வணக்கம் அன்புறவுகளே, நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? நல்லா இருக்கிறீங்கள் நினைக்கிறேன். நல்லா இருக்க வேணும். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணொலியில் வந்து செங்காலன் வானுப்புக்கு அருகாமையில் ரெண்டு நிமிஷம் நட தூரத்தில் எங்களோட தம்பி ஒரு ஆள் கடை திறந்திருக்கார். பார்க்கிங் வசதிகளோட எல்லா பொருட்களும் ஒரே இடத்துல வாங்கக்கூடிய மாதிரி மலிவு விலையில் கடையில் வந்து வியாபாரம் செய்து கொண்டிருக்காராம். வாங்கோ, நாங்களும் போய் பார்த்து எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஆதரவை கொடுப்போம். வாங்கோ.
ஹலோ ஹலோ.
ஓமப்பா ஓமப்பா.
ஓ பெண்.
ஓ, நான் நான் எங்கே வந்து நிற்கிறேன் தெரியுமே இப்போ?
ஓ, எங்கே பெண் போயிருக்கிறீங்க?
ஓ, இப்போ இதுல இந்த வானுப்படி, ஓ இந்த வானுப்படிலாம் நாளை சந்திக்காண்டு வந்தான்.
ஹலோ.
அப்போ இதுல இருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நட தூரத்துல தான் செங்காலன் வானுப்புக்கு பக்கத்துல ரெண்டு நிமிஷம் நட தூரத்துல ஒரு கடை உண்டு. எங்களை தம்பியால் கடை திறந்திருக்காருன்ற சொன்னா போல சரி இதுல வந்து நான் பார்ப்போம் வந்து.
ஓ, வனப்பு தான் போறேன்னு சொன்னீங்களோ? சொல்லுங்க.
ஓ, இதுல வந்தா போல இதுல கடை திறந்திருக்கண்டு வந்தாங்க. வந்தா இதுல எல்லா ஐட்டமும் இருக்குது. இப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கூழுக்குரிய எல்லா ஐட்டமும் இருக்குது. இந்த நான் வேண்டி கொண்டு வரேன். நீங்கள் என்ன செய்யுங்க, சட்டியை தூக்கி அடுப்புல வைங்க. இப்போ அதான் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஃப்ரெஷ் மீன், ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஃப்ரெஷ் மீன் எல்லாம் பட்டி குடிக்கணுமா.
ஃப்ரெஷ் மீன் எல்லாம் இருக்கே பெண்? ஃப்ரெஷ் மீன்.
இந்த இப்ப இதுல நான் சந்திக்க வந்தால் இந்த கடைக்கு தான் வந்தவனா. அதான் எனக்கு அதுல வந்து சந்திக்க சொல்லி சொல்லியிருக்கார். அப்ப அவரோட இப்ப கடைக்கு வந்து பார்த்தா, கடைக்கு வந்து பார்த்தா எல்லா ஐட்டமும் கிடக்குது இங்க. அதோட இப்ப கூழுக்குரிய எல்லா கூழுக்குரிய எல்லா ஐட்டமும் இருக்கு.
ஆ,
ஒன்றுக்காக வேற கடைக்கு போகிறதால முழுத்திலும் இங்கேயே வாங்கலாமா. அதான் நான் இப்ப வாங்கிட்டு வரேன். நீங்கள் சட்டியை எடுத்து வைங்க அடுப்புல. இப்ப வார்
எல்லா இதுவும் இருக்கு. ஃப்ரெஷ் மீன், நண்டு, இறால் எல்லாம் இருக்கு.
எல்லாம் எல்லாமே இருக்கு. நண்டு, மீன், இறால், கணவாயில இருந்து மரக்கறி ஐட்டம், பைத்தங்காய், மரவள்ளி கிழங்கு, ஒடியல் மாவுல இருந்து எல்லா ஐட்டமும் இருக்குது. எல்லாரும் பாத்தீங்கன்னு வச்சுன்னா இங்க கூழுக்காகத்தான் சாமான் வேண்ட சனிக்கிழமை வந்தவன் கூழ் ஐட்டம் தான் வேண்டி கொண்டு நிற்கிறோம். அதான் பார்த்தேன். இப்போ உங்களுக்கு பிடிச்சாதானே இப்போ உடனே வந்து கூழை காய்ச்சுவோம். உங்களோட அன்னைக்கு அடிச்சு கூப்பிடுங்க. அன்னைக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை லீவ்ல நிப்பா அடிச்சு கூப்பிடுங்க.
சரி ஓகே.
இப்போ எல்லாத்தையும் வேண்டி கொண்டு உடனே வார்.
சரி ஓகே. அப்ப கர நாள் கூழ் குடிச்சு தர அப்ப குடிப்பேன், பிரச்சனை இல்லை. பண்ணி கொண்டு வாங்க எல்லாம் பார்த்து நல்லா
ஓகே, இந்த இப்போ நான் வேண்டி கொண்டு உடனே
எல்லாத்தையும் பண்ணி கொண்டு வாங்க. மரக்கறிகளை பண்ணி கொண்டு மீன் பண்ணி கொண்டு வாங்க. மீனுக்கு கூழுக்கு தேவையான மீன்களை பண்ணி கொண்டு வாங்க. அப்ப குடிப்பேன், பிரச்சனை இல்லை.
நான் அடுப்பில் சட்டியை வைங்க.
அப்ப சட்டியை வைக்கட்டே அடுப்புல?
நான் இப்போ எல்லாத்தோடையும் வாரம் வந்து கூழை குடிச்சு போட்டு அப்புறம் மற்ற சாமான்ல அப்புறம் பின்னேரம் வந்து வேண்டுவோம். நீங்களும் வந்து பார்த்து வேண்டுவோம். இந்த பக்கத்தில் நான் வானுப்பில் இருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நடதான். ம்
சரி ஓகே. அப்ப நானும் கடை பார்த்ததா அது ஓகேயா?
Okay okay
சரி, அப்ப பண்ணி கொண்டு வாங்க.
சரி ஓகே, இந்த வேண்டி கொண்டு வா.
ஓகே.
ஓம் ராவுகளை பாருங்க. நீங்களும் வந்து கூடுதல் காய்ச்சணும் கொள்ளணும், உங்களுக்கு தேவையான சாமான் வாங்கணும்னு சொன்னா இங்கே வந்து வாங்கலாம். வாங்க கொண்டே காட்டுறேன். மீன் ஐட்டங்கள் எல்லாத்தையும் நீங்களும் பாருங்க. பார்த்துட்டு உடனே கார் எடுத்துட்டு வாங்க. வந்தீங்கன்னா வாங்கி கொண்டே கூழை காய்ச்சலாம் உடனே.
அப்படியே வாங்க, இந்த மீன் ஐட்டம் எல்லாத்தையும் காட்டுங்க. கூழுக்குரிய மீன் ஐட்டம் எல்லாத்தையும். வணக்கம் அண்ணா. வணக்கம் அக்கா. அண்ணே, இந்த அரைக்குள்ளா மீனை தாங்க அண்ணா, கொண்ட கூழுக்கா போட்டு காய்ச்சும். மனுஷிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு மனுஷி சட்டியை வச்சுட்டு பார்த்துட்டு இருக்க போகுது. இந்த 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 மீன் எடுங்க. உண்மையில நல்ல பெரிய மீன் அந்த மாதிரி தான் இருக்கும் கூழுக்கா. நீங்க தாங்க இருக்கா. வா பாருங்க உறவுகளே, வேண்டி கொண்டு. அண்ணா நீங்க இதற்கா செவில தட்டி போட்டு சைட் வெட்டி தரீங்க? ஓகே, இது எல்லாம் வட்டியும் குடிப்பினோம். இப்ப இதை மட்டும் உங்களுக்கு நீங்க செவிலையும் தட்டி சைட்டையும் வெட்டிட்டு தாங்க. இப்படி கொண்ட கூழுக்கு இறக்கி போட்டு எடுத்து சாப்பிட்டா அந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்க உறவுகளே, நீங்களும் வாங்கோ, ஓடியாங்கோ. கூழுக்குரிய எல்லா ஐட்டமும் கிடக்கு. அப்படியே வேண்டி கொண்டு எங்களுக்கு மெயின் வந்து கூழ் தானே, வேண்டி போட்டு சமைச்சு சாப்பிடுவோம். ஆ என்ன அண்ணன் இதற்கு அப்படியே சைடில் தட்டி போட்டு தாங்க, எல்லாம் சைட்டை வெட்டி போட்டு. அண்ணா அப்படியே அந்த மீனோட வந்து ஒரு அஞ்சு நண்டும் ஒரு கிலோ இறாலும் இந்த நெத்தலி மீன்லேயும் ஒரு அரை கிலோ போடுங்க அண்ணா. அவர் இந்த விள மீன்ல ஒரு ரெண்டு மீன் போட்டுடுங்க, நாளைக்கு கறி வச்சுக்குவோம். சரி, அவர் அண்ணன் விட்டுட்டு நாங்கள் போய் இதில் பே பண்ணிட்டு இருக்கோம்.
மாலைக்கு மச்சான் விரை கைவேண்ட அவச்சு கொடுத்து விட சொல்லி நாங்கள் பண்றோம். என்ன?
ஓகே, நன்றி ஆண்டி. Okay okay okay.
வணக்கம் அண்ணே அக்கா, நீங்களும் இங்கே பக்கத்துல இருக்கிறீங்களா?
வணக்கம். பக்கத்துல இருக்கிறேன்,
எங்க செங்காலம் தான்
அப்பன்சில் இருக்கிறேன்.
அப்பென்சில் இருக்கீங்க. ஓகே, நாங்களும் இப்போ இதில் வந்தா போலாம் கேள்விப்பட்டு வந்தாங்க. இல்லை எங்களை தம்பி ஒரு ஆள் கடை வந்திருக்கான்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லிட்டு. எப்படி நீங்கள் வளமையாக இங்கே வாரினீங்களா இல்லை சொன்னால்?
இதுல முதல்ல முறை கடை இருந்தது.
ஆ
ஆனால் இப்போ இங்கே நல்ல வடிவா இருக்குது.
ம் ம்
எல்லாம் நிறைய சாமான்கள் இருக்குது, நல்ல நீட்டா இருக்குது, பார்க்க நல்லா தான் இருக்குது. அடிக்கடி வந்து சாமான் வாங்கலாம்.
அப்படின்னு சொன்னா போல நாங்களும் சரி ஒரு கையில் ஒரு கட்டி பாப்போம்ட்டு வந்தாங்க. இல்லை செங்காலன் வானுப்படியில் ஒரு ஆளை சந்திக்க வந்தா போல இப்படி கடை இருக்கின்றா போல பாப்போம்ட்டு வந்தாங்க. நீங்கள் அப்போ எந்த ஐட்டம் வந்து வாங்கி நீங்கள் கூழ் குடிக்க சாமான் வாங்கலாம்னு தான் சரி மனுஷிக்கு கூழ் குடிக்க விருப்பம் வேண்டாம் போல இப்போ வேண்டிட்டு போக மாட்டு வந்து நான் நானும். நீங்கள் என்ன வேண்டினீங்க?
நாங்களும் கூழுக்கு தான் காய்ச்ச போகிறோம். கூடிய சாமான் வாங்கினாங்க, எல்லாம் நல்லா இருக்கு.
எல்லா எல்லா ஐட்டமும் இருக்கு, ஒன்றும் மிஸ் இல்லாம இங்க.
மீன் இருக்குது, நல்ல நண்டு இருக்குது, கனவா, இறால் எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷான மரக்கறிகள் இருக்குது, எல்லாம் இருக்குது.
பைத்தங்காய் மற்ற மு ஆ ஒடியல் எல்லாம் வாங்கிட்டியல்.
எல்லாம் வாங்கியிருக்கிறோம். உங்களுக்கு கூழுக்கு தேவையா எல்லா சாமானும் இங்கே வந்தால் மொத்தமாக வாங்கிட்டு போகலாம். சந்தோஷமா கூழ் வச்சு குடிக்கலாம்.
அக்கா என்ன நீங்க ஒன்றும் சொல்றீங்கல்ல, உங்களுக்கு திருப்தியோ கடை?
ஓ ஓ
ஆ
எல்லா சாமானும் எடுத்துட்டீங்களா?
எல்லாம் எடுத்தாச்சு, எல்லாம் எடுத்தாச்சு.
மொத்தமா எடுத்தாச்சு தானே? தூள் ஆச்சுன்னா இங்கேயும் போக தேவையில்லை. இங்க வந்தோம்னா எங்களுக்கு எல்லாம் கிடைக்கும்.
ஓகே,
ஓகே, நானும் இந்த இப்போ இந்த பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வீடியோவை எங்க இந்த பார்க்குற உறவுகளுக்காண்டி தான் போட்டு விட போறேன்.
நன்றி.
அதையும் வந்து இங்கே எல்லாம் வேண்டுறதுக்காண்டி உங்களுக்கும் தெரிஞ்ச ஆட்களுக்கும் சொல்லுங்க. இது கிழங்கு ரொட்டி இருக்குது. இதில் இப்போ வீக்கெண்டுக்கு லீவ் வேண்டாம், இப்போ படிக்கிறோட வந்தால் இல்லை ரெண்டு பேரையும் பண்ணி போட்டு ரோலையும் கிழங்கு ரொட்டியும் கடிச்சு கொண்டு ஆ வீட்டுக்கு தேவையான சாமானையும் பண்ணி கொண்டு போயிடலாம். ஆ இது அக்காவுக்கு பிடிக்காத விஷயத்தை சொல்லி போட்டோம் போல. இந்த பாருங்க, நல்ல மாம்பழம் வந்திருக்குது. எல்லா ஐட்டமும் அண்ணா வச்சிருக்கார். வந்தீங்கன்னு வச்சுன்னா பார்த்து நீங்கள் எல்லாமே வேண்டிக் கொள்ளலாம். புள்ள மாம்பழம் எவ்வளோ வட்டி?
பத்து தொண்ணூறு.
பத்து தொண்ணூறு. ரெண்டு ரெண்டு விதமான வட்டி இருக்கு, ரெண்டுமே ஒரே விலையானோ?